டிடிவி தினகரன் அவர் முக்குலத்தோர் சமுதாயத்துல சசிகலா இன்னைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த பெண்மணியா தான் இருக்காங்க. நீங்க ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்காட்டாலும் சரி, அதுல அதனால நூறு சதவீதம் எல்லாரும் இவருக்கு இவங்க பின்னாடி தான் இருக்காங்கன்னு சொல்ல முடியும் நான் சொல்ல வரல. அது எந்த காலத்துலயும் யாருக்கு பின்னாடியும் நூறு சதவீதம் ஒரு சமுதாயம் இருக்காது. அது வந்து நீங்க வன்னியர் சமுதாயத்தை எடுத்தாலும் சரி தான், இல்லை பிற சமுதாயங்களை எடுத்தாலும் சரி தான், யாருமே ஒரு ஆளுக்கு சார்ந்து எல்லாரும் இருக்க மாட்டாங்க. கருத்து முரண்பாடு இருக்கும். ஆனால் அதிகமான எண்ணிக்கையில உள்ள மக்கள் ஒரு ஒருத்தங்க மேல விசுவாசம் வச்சிருக்காங்கல்ல, அவங்க சமுதாயத்தினுடைய பிரதிநிதியா பாக்குறாங்கல்ல. அந்த இடத்துல அதுதானே வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக துவக்கத்துக்கு அதானே காரணமா அமைஞ்சுது. தென் அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலையும் அதானே அமைஞ்சுது. தென் மாவட்டங்கள்ல குறிப்பா வன்னி அந்த முக்குலத்தோர் சமுதாயம் அதிகமா இருக்கக்கூடிய எண்ணிக்கை உள்ள தொகுதிகள் எல்லாமே உங்களுக்கு பின்னடை வந்த ஏன் தினகரன் வந்து பதினோரு சதவீதம் ஓட்டு எப்படி வாங்கினாரு? எப்படி வந்து பல தொகுதிகளில் தோல்விக்கு காரணமே தினகரன் வாங்கின பிரிச்ச ஓட்டு தான் எப்படி அது வந்துச்சு கணக்கு? அப்ப அந்த பிரிச்ச ஓட்டை பழையபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒண்ணு சேர்த்தா தானே வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். கொங்கு மண்டலத்துல உள்ள ஓட்டு மட்டுமே எங்களுக்கு போதும்னா எப்படி ஆட்சியை பிடிக்க முடியும்? அப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கி வரணும். இவங்க எல்லாம் ஒன்னா தானே இருந்தாங்க அதிமுகவில். இப்ப நீங்க தான் கட்சி உங்க கையில வச்சிருக்கீங்க, கீழே இறங்கி அவங்ககிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி அது திரைமறைவில் என்ன வேணும், அரசியல் தானே.